அன்று முழுவதும் அமைச்சர்களுடன் மந்திராலோசனை கூட்டத்திலேயே பொழுது நகர்ந்து விட்டது. ஏறத்தாழ 3 வருடத்துக்கு மேலாக தலைநகரில் நானும் அப்பாஜியும் இல்லாததால் தற்காலிகமாக சில சட்டத்திட்டங்கள் செய்து வைத்திருந்தார்கள். அவைகளில் கொள்ள வேண்டியவைகளை கொண்டு தள்ள வேண்டியவைகளை தள்ளினோம். அடுத்து சில புதிய விஷயங்களையும் பரிசீலனை செய்தோம். முக்கியமான ஒன்று மதுரா விஜயம் என்ற நூலை பற்றியது. விஜயநகர சாம்ராஜ்யத்தை விஸ்தரித்த முன்னோர்களில் ஒருவரான குமார கம்பனரின் பத்தினி கங்காதேவி இயற்றிய நூல் இது. சேதுபந்த ராமேஸ்வரம் வரை படையெடுத்துச் சென்று மதுரையில் இருந்த சுல்தானின் ஆட்சியை குமார கம்பனார் முறியடித்த போது அவருடன் கூடவே சென்றவர் கங்காதேவி. அப்போது ஏற்பட்ட அனுபவங்களை அற்புதமான சமஸ்கிருத நடையில் விவரித்திருந்தார் மதுரா விஜயம் என்ற நூலில். வெறியர்களின் அட்டகாசத்தினால் மதுரை மாநகரம் எப்படியெல்லாம் பாழ்பட்டிருந்தது என்பதை அவர் சொல்லியிருந்த விவரங்கள் படிக்கும் எவர் கண்ணிலும் ஜலம் வரவழைக்கும். அந்த நூலை தெலுங்கிலும் கன்னடத்திலும் மொழிபெயர்க்க வேண்டுமென்று கவிஞர் அல்லசானி பெத்தண்ணா சொல்லிக் கொண்டிருந்தார். அந்த பொறுப்பை அவரிடமே ஒப்படைப்பதென முடிவு செய்தோம். அடுத்ததாக எத்திராஜன் விடுத்திருந்த ஒரு வேண்டுகோள். பல ஆலயங்களில் பற்பல ஆண்டுகளாக பணிபுரியும் தேவதாசிகளுக்கு முறையான உரிமைகள் வழங்கப்படுவதில்லை என்பது அவன் புகார். இது பற்றி விசாரணை செய்வதென்றும் 3 தலைமுறையாக பணிபுரியும் நாட்டிய மங்கையரின் குடும்பத்தினருக்கு பல்லக்கு வைத்துக் கொள்ளும் உரிமை வழங்குவதென்றும் தீர்மானித்தோம். மூன்றாவதாக, கணவனை இழந்த பெண்கள் உடன்கட்டை ஏறுவதை தடுக்க வேண்டும் என்று நான் சொன்னேன். அப்பாஜி மட்டுமல்ல, மற்ற பிரதானிகளும் கூட இதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. நீண்ட விவாதத்துக்கு பின் மனைவி தானாக விரும்பினால்தான் உடன்கட்டை ஏறலாம் என்றும் அவளை யாரும் கட்டாயப்படுத்தி சிதையில் தள்ளக்கூடாது என்றும் ஆணை பிறப்பித்தோம். ஆனால் இந்த ஆணை அமுல் செய்யப்படும் என்று எனக்கு நம்பிக்கை இல்லை. அமைச்சரவை கூட்டத்தின் முடிவில் அப்பாஜி,
<laughs> இன்று விவாதித்த விஷயங்கள் எல்லாமே பெண்களை பற்றியது. பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் என்றாலே சக்கரவர்த்தியின் இதயம் பாகாய் உருகிவிடுகிறது. <laughs>
இருக்கட்டுமே, என்னை பெற்றவளும் பெண், என் வாழ்க்கையை பகிர்ந்து கொண்டவளும் பெண், சாம்ராஜ்யத்தின் ஜனத்தொகையில் சரிபாதி பேர் பெண்கள். <laughs> அரசாங்க கடமைகளையும் அன்றாட கடமைகளையும் முடித்துக்கொண்டு சயன கிரகத்துக்கு திரும்பிய போது இரவு வெகு நேரமாகிவிட்டது.
ಎನ ರಕ್ಷಿಸೋ ನೀನು ದೇವರ ದೇವಾ, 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 ಎನ ರಕ್ಷಿಸೋ ನೀನು ಯಾದವ ಶಿರೋನ್ಮಣಿ, ಎನ ರಕ್ಷಿಸೋ ನೀ ಯಾದವ ಶಿರೋನ್ಮಣಿ.
பள்ளியறைக்கு சிறு தூரத்தில் வரும்போதே யாரோ இனிமையாக பாடிக்கொண்டிருக்கும் குரல் கேட்டது.
ಮುನ್ನ ದ್ರೌಪದಿ ಅಭಿಮಾನ ಕಾಯ್ದೆ, ಮುನ್ನ ದ್ರೌಪದಿ ಅಭಿಮಾನ ಕಾಯ್ದೆ, ಕೃಷ್ಣ
யாரோ அல்ல, திருமலாதேவிதான் என்ற புரந்தரதாசரின் வரிகள் அந்த இரவின் நிசப்தத்தில் குழல் இசை போல காற்றிலே மிதந்து வந்தன.
ಕೃಷ್ಣ ಕೃಷ್ಣ
தோளில் குழந்தையை சாத்திக் கொண்டு முதுகில் தட்டியபடியே குறுக்கும் நெடுக்கும் நடைபோட்டுக் கொண்டிருந்தாள் திருமலாதேவி.
ಕೃಷ್ಣ
குழந்தை தூங்கிவிட்டான் என்பதை அவளுடைய தோளுக்கு மேல் தெரிந்த சொக்கிய கண்கள் காட்டின.
ಕೃಷ್ಣ ಕೃಷ್ಣ.
பாரத பெண்களின் பண்பாட்டுக்கே விரோதம் நீ செய்வது. கிருஷ்ணா கிருஷ்ணா என்று கணவனின் பெயரைச் சொல்லலாமா என்று கேட்ட வண்ணம் நான் உள்ளே நுழைந்ததும் அவள் மெதுவே சிரித்துவிட்டு
<laughs> குழந்தை தூங்குகிறான்.
என்று கூறி வாசல் புறம் சென்றாள். எங்கே போகிறாய்?
தாதியை கூப்பிட்டு திருமலையை அவளிடம் கொடுக்க வேண்டும். இனி அவள் பார்த்துக் கொள்வாள்.
வேண்டாம் என்று சொல்லி அவனை என்னிடம் வாங்கிக் கொண்டேன். இன்று என்னுடனே படுக்க வைத்துக் கொள்கிறேன். மஞ்சத்தில் மெதுவே கிடத்தி பட்டு போர்வையை அவன் தூக்கம் கலையாமல் மெல்ல போர்த்தினேன். திருமலாதேவி என்னையே கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தாள். என்ன பார்க்கிறாய் தேவி?
ஒன்றுமில்லை. இந்த குழந்தையிடம் தங்களுக்கு அவ்வளவாக பாசம் ஏற்படாது என்று நினைத்திருந்தேன்.
சி, அசடு, இவன் மீது உயிரையே வைத்திருக்கிறேனாக்கும். நீ ஏன் அப்படி நினைத்திருந்தாய்? அவள் நாணத்துடன் தலைகுனிந்து பேசாமல் இருந்தாள். சொல்லு திருமலா.
வந்து இது தாங்கள் விருப்பமில்லாமல் பெற்றுக்கொண்ட பிள்ளை. ஏதோ ஆத்திரத்தில், கோபத்தில், ஏமாற்றத்தில் பிறந்த குமாரன்.
ஓ, அப்படியா நினைக்கிறாய்? வேண்டுமானால் ஆத்திரம் இல்லாமல், கோபம் இல்லாமல், ஏமாற்றம் இல்லாமல் இன்னொரு குழந்தை விரும்பி பெற்றுக்கொள்ளலாம். இந்த சப்ர மஞ்ச கட்டிலில் நிறையவே இடம் இருக்கிறது, வா என்று நான் நகர்ந்து கொண்டதும் கேட்கக்கூடாததை கேட்டுவிட்ட மாதிரி காதுகளை பொத்திக் கொண்டு ஒதுங்கிக் கொண்டாள் திருமலாதேவி.
நான் ஒரு விரதம் மேற்கொண்டிருக்கிறேன். இது ஒரு வேள்வி சக்கரவர்த்தி. தவம். தங்களுடைய இதயத்தில் ஒரு பாதி எனக்கு தந்திருக்கிறீர்கள், அது தெரியும். இன்னொரு பாதிக்கும் உரியவள் வரட்டும். அதுவரையில் என் தவத்தை குலைக்காதீர்கள்
என்று இரு கை குவித்து வேண்டிக் கொண்டு விட்டு தனக்கென உள்ள சிறிய மஞ்சத்தில் படுத்துக் கொண்டாள். எனக்கு என் மீதே கோபம் வந்தது. சின்னாதேவியின் மேலுள்ள காதலால் அல்லது காதல் என்ற பெயரால் யவ்வனமும் அழகும் நிறைந்த ஒரு பெண்ணின் வாழ்க்கையை பாழடித்துக் கொண்டிருப்பது நியாயம்தானா என்று என்னையே கேட்டுக்கொண்டேன். சின்னாதேவியிடம் எனக்கு இருப்பது காதல்தானா என்று எனக்கு சந்தேகம் உண்டாயிற்று. அவளை அடைவதற்கு தடைகள் ஏற்பட ஏற்பட அவளை அடைந்தே தீர்வது என்ற வெறி அதிகரித்துக் கொண்டே போவதை பார்க்கையில் அது காதல் அல்ல, வெறும் வீம்பு என்று கூட தோன்றுகிறது. என் சிந்தனை கொடுமையான பிரதேசங்களில் சஞ்சரிக்க ஆரம்பித்ததால் அதை நீக்க வேண்டி, தேவி, நீ ரொம்ப நன்றாக பாடுகிறாய், அதை இன்றைக்குத்தான் கேட்டேன்.
ஸ்ரீரங்கப்பட்டணத்தில் இருந்தபோது முறையாக பயின்றேன் சக்கரவர்த்தி. எனக்கு சங்கீத பயிற்சி அளித்தவர்கள் தாளப்பாக்கம் அன்னமாச்சாரியாரின் பரம்பரையை சேர்ந்தவர்கள். அவர்களில் சிலர் இன்று வந்திருக்கிறார்கள். தங்களை பார்த்து ஏதோ விண்ணப்பம் கொடுக்க வேண்டுமாம்.
தாளப்பாக்கம் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களா? அடடா, சாயங்காலமே சொல்லியிருக்கலாமே அவர்கள் வந்திருப்பதை
சக்கரவர்த்தி ராஜ்ய விவகாரங்களில் மூழ்கியிருந்ததால் சொல்லவில்லை. நாளை காலை அழைத்து வருகிறேன்.
என்று சொல்லிவிட்டு படுத்து கண்களை மூடிக்கொண்டாள். கூந்தலில் வகிழெடுத்து ஹம்ச திலகமும் செவிகளில் சர்ப்ப குண்டலமும் மூக்கில் புல்லாக்குடன் கூடிய வைர மூக்குத்தியும் கழுத்தில் திரிசரமுலு என்று மூன்று வட வெண்முத்து மாலையும் மணிக்கட்டின் அருகே கடக வளையமும் அணிந்து ஒரு தோளும் ஒரு புஜமும் தெரியும்படி வெண்பட்டு சேலையை மார்பின் குறுக்காக போர்த்தி கொண்டு படுத்திருந்த அவளை வெகுநேரம் பார்த்து கொண்டே உட்கார்ந்திருந்தேன். பிறகு திருமலையை அணைத்து கொண்டு படுத்தேன்.
மறுநாள் திருமலாதேவிக்கு சங்கீத பயிற்சி அளித்த ஆசிரியர்கள் என்னை பார்க்க வந்தார்கள். எல்லாருமே 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள். புகழ்பெற்ற இசை பரம்பரையைச் சேர்ந்த பேரறிஞர்கள் என்று அவர்கள் முகத்தின் பிரகாசமே தெரிவித்தது. அன்னமாச்சாரியார் ஒரு தவச்சீலர். சில காலம் சாளுவ நரசிம்ம சக்கரவர்த்தியிடம் அமைச்சராக இருந்தார். திருவேங்கடமுடையானை தவிர வேறு யாரையும் பாடமாட்டேன் என்று வைராகியம் கொண்டிருந்தவர். தம்மை பற்றி ஒரு பாட்டு இயற்றும்படி சாளுவ நரசிம்மர் அவரை வற்புறுத்தியதாகவும் அது பிடிக்காமல் அவர் திருமலைக்கு சென்று அங்கேயே தங்கிவிட்டதாகவும் சொல்வார்கள். இதை பற்றி கொஞ்ச நேரம் வந்தவர்களுடன் பேசிக் கொண்டிருந்தேன். அவர்களுடைய தலைவராக தோன்றிய பெரியவர்,
சக்கரவர்த்தி, ஒரு உபகாரம் செய்ய வேண்டும்.
காத்திருக்கிறேன், சொல்லுங்கள்.
அன்னமாச்சாரியார் இயற்றிய ஏராளமான கிருதிகளை செப்பேடுகளில் பொறித்திருக்கிறார்கள். சில கிருதிகள் தான் வெளிவந்துள்ளன. வேறு ஏராளமான கிருதிகளை திருமலை வெங்கடேச பெருமானின் கோவிலில் ஒரு அறையில் பூட்டி வைத்திருக்கிறார்கள். அந்த செப்பேடுகளை எங்களுக்கு பெற்றுத்தந்தால் இசையுலகத்துக்கு பெரும் தொண்டாக இருக்கும்.
அதில் என்ன கஷ்டம்? நீங்கள் கேட்டால் கொடுக்க மாட்டேன் என்றா சொல்வார்கள்?
கொடுக்க மாட்டேன் என்றுதான் சொல்கிறார்கள். ஆச்சாரிய வெங்கடத்தாத்தையாவின் உத்தரவு இல்லாமல் அந்த கோவில் அறையை திறக்க மாட்டார்களாம். திறக்கவும் கூடாதாம்.
நான் நிமிர்ந்து உட்கார்ந்தேன். ஆச்சாரியர் தென்னாட்டில்தான் இருக்கிறாராம், அவர் வந்ததும் என்று நான் சொல்லி முடிப்பதற்குள் அந்த பெரியவர் குறுக்கிட்டார்.
இப்போது அவர் திருமலையில் தான் இருக்கிறார். சக்கரவர்த்தி அங்கே விஜயம் செய்தால் ஆச்சாரிய வெங்கட தாத்தையாவிடம் சொல்லி.
பாதாதி கேசம் ஒரு படபடப்பு பரவியது என்னுள். திருமலையிலா இருக்கிறார், நாளைய தினமே புறப்படுகிறேன் என்றேன் உற்சாகமாக. ஒவ்வொரு படையெடுப்பின் முடிவிலும் திருமலைக்கு போய் காணிக்கை செலுத்துவது என் வழக்கம். இந்த தடவை இன்னும் அதை செலுத்தவில்லை. அதைத்தான் ஏழுமலையான் உங்கள் மூலம் ஞாபகப்படுத்தியிருக்கிறார். கட்டாயம் போகிறேன். வந்திருந்த வித்வான்கள் வெகுவாக சந்தோஷப்பட்டார்கள். நானும் தான். பைத்தியக்காரனான நானும் தான். அடிமுட்டாளான நானும் தான். ஏமாளியான நானும் தான்.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற, யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 9841153973. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புனீங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பர் 9841153973. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்கிற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.